வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய ரயில்வே அமைச்சகத்தின் மூலமாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போது இந்திய ரயில்வேவை பொறுத்தளவு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் சில பகுதிகளை பொறுத்தளவு எந்த ஒரு சிக்னல் ப்ராப்ளமுமே இல்லாமல் வண்டி சல்லுன்னு போயிடும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இரட்டை ரயில் பாதை. இப்போது சென்னை எழும்பூரில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும், ஏன் கன்னியாகுமரி வரைக்குமே இரட்டை ரயில் பாதை அப்படிங்கிறதுனால நம்ம போகிற வழிக்கும் வர்ற வழிக்கும் எந்த ஒரு சிக்னலும் இருக்காது. அதனால சல சலன்னு போயிடலாம். என்ன இந்த வந்தே பாரத் ரயில் வந்தால் மட்டும் முன்னாடி போகிற பேசஞ்சர் ட்ரெயினை நிறுத்தி வச்சு அதை கடத்தி விட்டுட்டு அனுப்புவாங்க. ஆனால் இந்த சிங்கிள் ட்ராக்குன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா, இதில் பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம ட்ரெயின் போகும்போது ஆப்போசிட்டில் ஒரு ட்ரெயின் வந்துச்சு அப்படின்னா நம்ம ட்ரெயினை ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ நிறுத்தி போட்டுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. அதனால் எல்லா பகுதி மக்களுமே விடுக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இரட்டை ரயில் பாதை வேண்டும் அப்படின்னு கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அரசாங்கமும் மூவரு பகுதியாக இரட்டை ரயில் பாதையாக மாற்ற வேண்டும், அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நடவடிக்கைகளையும் எடுத்துகிட்டு வராங்க. சில பகுதிகளுக்கு எடுக்காமலும் இருக்காங்க. ஆனால் ரயில்வே அமைச்சகம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, காட்பாடியில் இருந்து திருப்பதி வரைக்கும் பக்காலா ஜங்ஷன் வழியாக இயங்கக்கூடிய அந்த நூற்றி நாலு கிலோமீட்டர் பாதைக்கு விரைவில் இரட்டை ரயில் பாதை அமைக்கப்படும், அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு விட்டது, ஆயிரம் கோடிகளுக்கும் மேல் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அப்படின்னு நான் சொல்லலை, ரயில்வே அமைச்சரே சொல்லியிருக்காரு. ரயில்வே அமைச்சர் சொன்னால் உடனே வந்துருமா அப்படின்னா அதற்கு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலத்தை கையகப்படுத்துறதுக்கு தேவைப்பட்டால் கையகப்படுத்த முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அதற்கான டெண்டர் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க, நிதி ஒதுக்கியிருக்காங்க. குறைஞ்சது மூணு வருஷமாவது ஆகும். அதுவே விரைவில் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா மூணு வருஷத்துக்கு அப்புறமும் காத்திருக்கக்கூடிய திட்டங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. நம்ம குறை சொல்லி ஒன்றும் பண்ண முடியாதுங்க. எல்லோரும் ஒத்துழைச்சாதான் இந்த திட்டம் அப்படிங்கிறது நடைமுறைப்படுத்தப்படும். என்ன ஒரு பெரிய விஷயம், இதில் தமிழ்நாடு குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய சவுத் சென்ட்ரல் ரயில்வேவின் மூலமாக நிறைவேற்றப்படக்கூடிய திட்டம். அதனால் ஏதாவது ஒரு டிலே ஆச்சுன்னா ஆந்திராவை மையமாக கொண்டு இருக்கக்கூடிய சவுத் சென்ட்ரல் ரயில்வே டிலே பண்ணிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அரசியலை நான் பேச விரும்பலை. நல்ல விஷயந்தான் இரட்டை ரயில் பாதை அமைகிறது. அடுத்த ஒரு வழியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.